தீபாவளி திருநாள் ஐப்பசி மாதத்தில் அமாவாசையை ஒட்டி உலகெங்கிலும் உள்ள இந்துக்களால் கொண்டாடப்படும் ஒரு முக்கியமான பண்டிகையாகும். இந்த திருநாளை ஒட்டி பல புராண நிகழ்வுகள் சொல்லப்படுகின்றன. கண்ணன் நரகாசுரனை வதைத்த நாள் என்றும், ராமன் வனவாசத்திற்கு பிறகு அயோத்தியில் முடிசூடிய நாள் என்றும், லட்சுமி பூஜை நாள் என்றும், குபேர பூஜை நாள் என்றும் மற்றும் சில பிரிவினருக்கு புது வருட பிறப்பு என்றும் பல நிகழ்வுகள் சொல்லப்படுகின்றன. ஆனால் இவை எல்லாவற்றிற்கும் முன்பாக சிவபெருமான் தனது உடலின் இடப்பாகத்தை பார்வதி தேவிக்கு அளித்து மாதொரு பாகனாக, அதாவது அர்த்தநாரீஸ்வரராக காட்சியளித்த நாளே தீபாவளி என்று சொல்லப்படுகிறது. பிருங்கி முனிவர் சிவபெருமானின் தீவிர பக்தர். இவர் சிவனை மட்டுமே வணங்குபவர். இதனால் கோபமடைந்த பார்வதி தேவி சிவபெருமானை வேண்டி தவமிருந்து அவரது இடப்பாகத்தை பெற்றார். இதற்கு அர்த்தநாரீஸ்வரர் அவதாரம் என்று பெயர். இந்த நாளே தீபாவளி என்று முதலில் தோன்றியது. பின்னர் மற்ற நிகழ்வுகள் சேர்க்கப்பட்டன.